அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கிற கட்டண கொள்ளைகளை பற்றிய ஒரு வீடியோ. நம்ம 28/11/2024 அன்னைக்கு உயர்திரு மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு புகார் மனு கொடுத்தோம். நான் ப்ளஸ் நம்ம அமைப்பை சார்ந்தவங்க புகார் மனு கொடுத்தோம். அந்த புகார் மனுவில் என்ன கொடுத்தோம் அப்படின்னா, சேலம் மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய கட்டண கழிப்பிடங்கள் மற்றும் கட்டண வாகன நிறுத்தும் இடங்கள், அது ரெண்டுலேயும் கட்டண கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆணையரிடம் கொண்டு போய் கொடுத்தோம். அதன் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுங்க, இல்லைன்னா டெண்டர் ஒப்பந்தப்படி ரத்து செய்யுங்க டெண்டரை அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அதன் மேலே இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காம அந்த கட்டண கொள்ளை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. சமீப காலமா சில பேர் புகார் கூட அனுப்பிச்சதா பேப்பர்ல கூட வந்திருந்தது. ஆனா நம்ம ஆதாரப்பூர்வமா கொடுத்தும் அரசாங்கம் மாநகராட்சி ஆணையர் ஏன் அதன் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாருன்னு இது வரைக்கும் எங்களுக்கு புரியாத புதிராகவே இருக்கு. டெண்டர் டாக்குமெண்ட்டு நம்ம கிட்ட ஆர்டிஐல போட்டு எடுத்திருக்கோம். ஆர்டிஐல போட்டு எடுக்கும்போது டெண்டர்ல வாகன நிறுத்துமிடங்கள் கட்டண உரிமை வசூல் உரிமை வந்துட்டு தெளிவாகவே கொடுத்துருக்காங்க அவங்க. அந்த நம்மளுடைய அவங்க கொடுத்துருக்க பேப்பர்ல எல்லா ஆவணங்களும் தெளிவாகவே இருக்கு. என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு இது சைட்லையும் ஸ்லைட்லையும் போடுறேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிறப்பு நிபந்தனைகள்ன்ற தலைப்புல சேலம் மாநகராட்சி சொந்தமான சைக்கிள் மற்றும் இரண்டு சக்கர வாகன நிறுத்தும் இடங்களில் கீழ்கண்டவாறு கட்டணங்கள் வசூலிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சைக்கிளுக்கு ஒரு நாளைக்கு ₹1, ஓகேங்களா? சாரி, சைக்கிளுக்கு ஒரு நாளைக்கு ₹5, இதர இரண்டு சக்கர வாகனங்கள் ஒரு நாளைக்கு ₹7, அதாவது டூ வீலர் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து ₹7, ஃபோர் வீலருக்கு ₹15 அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நீங்கள் வசூல் செய்யணும்னு சொல்லிட்டு டெண்டருடைய இதில் டாக்குமெண்ட்ல இருக்கு. அவங்களும் அதை தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி டெண்டர் அதை எடுத்தவங்க நம்ம கிட்ட போய் ஒரு வண்டி நிறுத்துறோம் அப்படின்னா அதுக்காக ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அந்த கட்டண வசூல் செய்யக்கூடிய ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அதுல அந்த டெண்டர் எடுத்தவங்களோட பேரு பிளஸ் சீலுடன் கூடிய அரசு அங்கீகாரம் கொடுக்க விதிப்படி சுங்க வசூல் செய்ய வேண்டும் சொல்லிட்டு அதுல சீல் பண்ண சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் எந்த சீலும் யாரும் பண்ணி கொடுக்கல. கட்டண கொள்ளை பயங்கரமா நடக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். மிதிவண்டி நிறுத்துற இடம் இருக்கு இல்லைங்களா, அது எப்படி இவங்க வசூல் பண்றாங்கன்ற ஒரு அயோக்கியத்தனத்தை பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு கொண்டு போய் வண்டியை நிறுத்துறீங்க, ஓகேங்களா? 12 மணி ஆயிடுச்சு, அடுத்த நாளா மாறிடுச்சு. அப்போ நீங்க காலையில ஒரு 5 மணிக்கு போய் எடுத்தீங்க அப்படின்னா அந்த 25 ரூபா அப்பயே வசூல் பண்றாங்க. வசூல் பண்றது 25 ரூபான்றதுல இல்ல, அதுக்கு அடுத்த நாள் நீங்க போனீங்கன்னா அதுக்கு டபுள் மடங்கு வசூல் பண்றாங்க. இது என்ன கட்டண கொள்ளைன்னு புரிய மாட்டாங்க. 24 மணி நேரம் அப்படின்னா நீங்க அந்த 24 மணி நேரம் ஆன பண்ணிட்டு தான் பண்ணணும். ஆனா இவங்க 24 மணி நேரம் கிடையாது, 8 ஹவர்ஸ் தான் வச்சிருக்காங்க. இவங்க 8 ஹவர்ஸ் மேல போச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா அடுத்த நாளை இவங்களே கன்சிடர் பண்ணி கட்டண வசூல் பயங்கரமா கொள்ளை அடிக்கிறாங்க. இதை பத்தி ஏற்கனவே நாம சூரமங்கலத்துல இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு தொடர்பு கொண்டு பேசணும், இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவரு நாங்க உடனே மேல நடவடிக்கை எடுக்கிறோம். நாங்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம அதையும் குப்பையில போட்டு வச்சிருக்காங்க. அதை ஏற்கனவே அது பேசின வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இருக்கு. அது இப்போ இல்லை, தேவைன்ற பட்சத்துல நம்ம அதை எங்க சமர்ப்பிக்கணுமோ அங்க சமர்ப்பிச்சலாம். இதே மாதிரி கட்டண கழிப்பிடங்கள்லையும் அங்க இப்போ கட்டணத்துக்கு போகும்போது யூரின் போனா 5 ரூபான்னு இருக்கு, 2 ரூபாய் தான் இருந்தது. இவங்க குளிக்கிறதுக்கு 5 ரூபாய் இப்படிதான் இருக்குது. ஆனா அதையும் நம்ம போட்டுருவோம், பார்த்துருவோமே எவ்வளவு இருக்குன்ட்டுன்னு. அரசு நிர்ணயித்த கட்டணங்கள், ஓகேங்களா? அதுல மாநகராட்சி கழிப்பிடங்கள்ல அரசு நிர்ணயித்த கட்டணங்கள் எவ்வளவு அப்படின்னா, சிறுநீர் கழிப்பறதுக்கு 2 ரூபாய், மலம் கழிக்க 5 ரூபாய், குளிக்க ஒரு நபருக்கு 10 ரூபாய். ஆனா இங்க உள்ள என்ட்ரி ஐட்டமே நீ குளிக்கிறியோ யூரின் போறியோ மலம் கழிக்கிறியோ அதெல்லாம் உங்களுக்கு கன்சிடரே கிடையாது, 10 ரூபாய் அப்படின்னு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பல தடவை கேட்டும் யாரும் அதற்கு மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. தொடர்ந்து புகார்கள் அனுப்பிட்டே தான் இருக்கிறோம். இதே மாதிரி ஏற்கனவே நம்ம வஉசி மார்க்கெட்டை பத்தியும் ஒரு கலாய்வு பண்ணோம். வஉசி மார்க்கெட்ல என்ன நடந்தது அப்படிங்கறத அடுத்த வீடியோல நான் அந்த எடுத்த வீடியோவை நான் போடுறேன் உங்களுக்கு. இப்படி தொடர்ந்து அரசாங்கத்துக்கு பயங்கரமா வரி இழப்பு செய்யக்கூடிய, அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படக்கூடிய வகையில இவங்க கட்டண கொள்ளை அடிக்கிறது இல்லாம இவங்க ஜிஎஸ்டி ஃபைல் பண்றாங்களா தெரியாது. ஏன்னா எவ்வளோ பண்றாங்கன்றதுக்கு ஒரு ஆதாரமே இல்லை. இப்போ இவன் 1 ரூபா அப்படின்னு போட்டானா கூட அதை அக்ரி பண்ணிட்டு தான் இந்த மாநகராட்சி போகணும். இல்லை மாநகராட்சியில் இருக்க எல்லாத்துக்கும் இந்த கையூட்டுல பங்கு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. எனவே தொடர்ந்து இந்த கட்டண கொள்ளை நடக்கும் புதிய பேருந்து நிலையத்தை கட்டண கொள்ளை தொடர்ந்து நடக்காமல் இருப்பதற்காக மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த கட்டண கொள்ளையை தடுக்க வேண்டும். மக்களாகிய நமக்கும் அந்த விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.